அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் இந்த செய்தியை கேட்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த வண்ணம் இந்த ஒரு சிறிய ஒரு உரையை நான் ஆரம்பிக்கின்றேன். இஸ்லாம் இந்த மார்க்கம் நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடைகளுடைய உச்சக்கட்டம். ஒரு மனிதன் முஃமினாக மரணிக்கும் பொழுது அவனுக்கு நிச்சயம் நிரந்தர இன்பமான சொர்க்கம் இருக்கின்றது என்ற வாக்குறுதி மோமின்களுக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நாம் அடைந்திருக்கின்றோம், நமக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தாமல் விட்டுவிடக்கூடாது. நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றா இருந்தா, ஒரு சீசன் வருது, ஒரு குற்றால சீசன் வருது, அல்லது ஏதாவது ஒரு வியாபாரத்திற்காக ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த சீசன் வருது. நம்ம அங்கே போகிறோம். அதில் நம்ம ஒரு கடையை பிடிக்கிறதுக்கு ஏலத்துக்கு எடுத்திருக்கிறோம், பல லட்சங்களை அதில் முடக்கியிருக்கிறோம். அதுலேருந்து லாபத்தை ஈட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. வேலையாட்களை கொண்டு போய் வச்சிருக்கிறோம், சமையலுக்கு தனியாக ஆள் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் அந்த குறுகிய நாட்கள்ல நாம அதிகமான ஓய்வு அல்லது டைம் பாஸ் அப்படிங்கிறதுல நம்ம ஈடுபடுவோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலையும் எப்படியாவது இதை விற்பனை செய்து பொருளாதாரமாக நம்ம மாற்றணும், நம்ம எடுத்திருக்கிற அந்த வாடகையை கொடுக்கணும். அது போக கிடைக்கின்ற லாபத்துல நம்ம சம்பளம் போக மீதமுள்ள தொகையைத்தான் நம்ம இருக்கக்கூடிய வாழ்நாளில் நமக்கு மற்ற மற்ற விஷயங்களுக்காக அந்த பொருளாதாரத்தை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்குது, குடும்பத்துக்காக பயன்படுத்த வேண்டியிருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதுல ஆர்வத்தை அதிகமாக காண்பிப்போம். அதுபோலதான் இந்த உலகம் என்பது மிக குறுகிய ஒரு காலமாக நமக்கு அல்லாஹ் அமைச்சு தந்திருக்கிறான். இந்த குறுகிய காலத்தில் நம்முடைய முழு எண்ணமுமே மறுமையை நோக்கித்தான் இருக்கணும். நம்ம உலகத்துல வாழ்றோம், நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வேலை செய்யறோம், பொருளாதாரத்தை ஈட்டுறோம், அதெல்லாம் இருக்கணும். அது போக நம்முடைய சிந்தனைகள்ல முழுக்க முழுக்க மறுமைக்காக அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சின்ன உதாரணம் தான். வெளிநாட்டுக்கு போறோம், ஒரு குறுகிய காலம் அங்க தங்கி இருக்கிறோம், வேலை பார்க்கிறோம், அதிகமான சம்பளம் நமக்கு கிடைக்குது. அதையெல்லாம் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துல நம்ம சேர்த்து கொண்டு வந்து ஒரு இடத்த வாங்கி அதுல ஒரு வீடை கட்டி அதுல குடியேறி அதுல நம்முடைய வசதிகளை பெருக்கிக்கிட்டு ஒரு காரு அல்லது ஒரு டூ வீலரு எல்லா விஷயங்களையும் அமைச்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமா வாழ்றதுக்காக எவ்வளவு வருடங்களை நம்ம வீணாக்குறோம். ஒரு 40 50 காலங்கள் அதுக்காக ஆண்டுகள் அதுக்கு ஓடிடுது. அதன் பிறகு ஒரு 20 வருஷம் வாழ்றதுக்கு தான் இவ்வளவு வசதிகள். ஆனால் முடிவில்லாத ஒரு வாழ்க்கையில அல்லாஹு தாலா தரக்கூடிய ஏராளமான பரிசுகள் அறிவிப்பு செஞ்சிருக்கிறானே, அதை அடையிறதுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம்லாம் இல்லையே. ஐவேளை தொழுகை, குறைந்தது ஒரு 12 ரக்காத்து சுன்னத்து தொழுதாலே மறுமையில் ஒரு மாளிகை உங்களுக்கு இருக்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தி இருக்குதே, இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்ப இந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நாம வந்து நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் தொழுகை என்பது அடிப்படை. இதுதான் நமக்கு மறுமைக்கு முக்கியமான ஒரு அடித்தளம். ஒரு மனிதனுக்கு இறையச்சத்தை உருவாக்கக்கூடிய இடமே இதுதான். அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சாரிஓ இலா மகஃபிரத்தின் ரப்பிக்கும் ஜன்னத்தின், சொர்க்கத்தை நோக்கியும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கியும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அல்லுஹ சமாவாத்து வல்லார், அவனுடைய பரப்பளவு வானம் பூமி மத்தியில் உள்ள தூரம், இதெல்லாம் நம்ம கற்பனைக்கெல்லாம் எட்டாது. உஇத்தத்தில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்கு இது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்வான். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை நம்ம அடையிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் முடிந்தவரை முதல்ல தொழுகை என்ற அந்த அடிப்படைக்குள்ள வாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏகத்துவ கொள்கைக்குள்ள வாங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம கூப்பிடுறது அழைப்பு கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா, ஒரே இறைவனை வணங்கணும். வணக்கத்திற்கு தகுதி அல்லாஹ் மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்ப அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோங்கிறது தான் நம்ம கொடுத்த உறுதிமொழி, லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இந்த உலகத்துல வாழ்க்கை அமைக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன, மார்க்கத்திலே சொல்லக்கூடிய தகுதி அல்லாஹ்வுக்கு தான். அல்லாஹ் யார் மூலமா சொல்லியிருக்கிறான்னா ரசூலுல்லாஹ் மூலமாகத்தான் சொல்லியிருக்கலாம். அப்ப முகமது நபி தான் தூதர், வேற யாரும் நமக்கு தூதர் கிடையாது. அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய வாழ்க்கையில மார்க்கம் என்று எதையெல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதை அப்படியே அடிபெறலாமல் முடிந்தவரை, ரொம்ப இல்லை, முடிந்தவரை பின்பற்றணும். இதுல நாம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பெரியவங்க எல்லாம் காலங்காலமா நமக்கு எதை சொல்லி தந்தாங்களோ அந்த வழியில தான் நம்ம போகணும். இவங்க புதுசா சொல்றாங்க, இல்ல கிடையாது. நம்ம சொல்றது புதுசெல்லாம் கிடையாது. 1400 வருஷத்துக்கு முன்னால இறக்கப்பட்ட குர்ஆனைத்தான் சொல்றோம். அன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த குர்ஆனுக்கு விளக்கமாக ஹதீஸை சொன்னார்களோ அதைத்தான் சொல்றோம். அது இருக்கிற கிதாபுகள் அடையாளப்படுத்தணும். சும்மா பேசல, பொய் சொல்லல, கட்டுக்கதை சொல்லல, ஆதாரப்பூர்வமாக நம்பர்களோட நாம ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து வைக்கிறோம். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைக்கணும்? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப மதுஹபுகளை பின்பற்றுகிறார்கள், இமாம் சாஃபி, ஹனபி இதெல்லாம் பின்பற்றுகிறார்கள். அப்ப வச்சுக்கிறோம், இவர்கள் மார்க்கத்துக்கு சொல்லக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தானா கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் கொடுத்திருக்கிறான். அல்லது இவர்கள் சொன்ன அந்த செய்திகளையாவது நம்ம வந்து பின்பற்றுறாங்களா? அதுவும் கிடையாது. அவங்க அதுக்கு பின்னால வந்தவங்க எழுதின அந்த நூல்களை வச்சுக்கிட்டு தான் அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க. அப்ப அது வந்து மார்க்கமாக எப்படி ஆகாது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல கேரண்டி கொடுக்கலாம். மை நுத்தி ரசூல, யார் இந்த தூதருக்கு கட்டுப்பட்டார்களோ பக்கத்தாத்தா அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு கேரண்டி கொடுக்கிறான். சரிங்களா? ஆனால் அல்லாஹ் தஆலா சாஃபிக்கோ அல்லது ஹனபிக்கோ மற்ற யாருக்குமே இமாம்களுக்கோ அந்த கேரண்டி எல்லாம் கொடுக்கல. அவங்க இல்லாம எப்படி வந்தீங்க இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. அவங்க நமக்கு கிடையாது. நமக்கு ஆதாரம் யார் அப்படின்னா, முன்மாதிரி யார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல அப்படின்னு சொன்னா, லக்கது கான ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். அல்லாஹ்வுடைய மறுமையையும் அல்லாஹ்வையும் நம்பக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் மட்டும்தான் அழகிய முன்மாதிரி. அவங்களதான் நம்ம பார்க்கணும். தொழுகையா அவங்க எப்படி சொல்றாங்க அதை தான் பார்க்கணும். அப்புறம் நோன்பு அவங்க எப்படி வச்சாங்க அப்படிதான் பார்க்கணும். தொழுகையில சலாம் கொடுத்த உடனே இந்த ஒரு கூட்டு துவா ஓதுறாங்க. ரசூலுல்லாஹ் உள்ள அந்த வாழ்க்கையில 23 ஆண்டுகள், அதுல கிட்டத்தட்ட மதீனாவுல 10 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க ஒரே ஒரு தொழுகையில. அது போன்று அவர்கள் செய்தார்கள் என்பதற்கு ஒரு ஹதீஸ் ஆதாரம் இருக்குதான்னா கிடையாது. அப்ப அது என்னது? நம்ம ஏற்படுத்தினது தானே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தராது தானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுக்கும் நம்ம மார்க்கத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி தானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, குல்லா துஅல்லிமுன அல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு நீங்க மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறீங்களா? அல்லாஹ் கேள்வி கேட்கலாம். வானம் பூமி எல்லாமே அல்லாஹ் அறிந்தவனா இருக்கும் பொழுது அவனுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்த மாதிரி அல்லாஹ் உனக்கு சொல்ல தெரியல, தொழுகைக்கு அப்புறம் இந்த மாதிரி என்னச்சுன்னு கொடுத்தாலும் ஓதல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாயிரும்ல. அது பிதத்து, அது புதுமை தானே. அப்ப இந்த குள்ளு பிதத்துள்ளலாலா குள்ளு லலாத்தும் பின்னார், ஒவ்வொரு புதுமைகளும் வழிகேடு, அது நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்லும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்களையும் ஆழமாக பாருங்க, சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்ப பெருநா தொழுகை 12 தக்பீர், இதான் ஹதீஸ் இருக்குது, ஆதாரம் இருக்குது, எடுத்து பாருங்க. திர்மிதியில இருக்குது 412, அதே மாதிரி 492, அதே மாதிரி புகாரில இருக்குது, முஸ்லீம்ல இருக்குது. ஆனால் 6 தக்பீர் அப்படிங்கிறது எதுலையுமே இல்லையே. நீ எந்த ஆலிம் சட்டனையும் கேட்டு பாருங்களேன், ஒரே ஒரு ஹதீஸ் பலகீனமான செய்தியா கொண்டு வாங்கலாம் பார்ப்போம், கிடையாது. இல்லாததை பின்பற்றுறோம், அது இருக்கிறத பின்பற்ற மாட்டேங்கிறோம். எப்படி நன்மை கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? அல்லாஹ் இடத்துல எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? அல்லாஹ் சொல்லாததை செஞ்சுட்டு நீங்க அல்லாட்ட போய் நீங்க கூலியை கேட்டா எப்படி கிடைக்கும்? அப்ப அல்லாஹு தாலா அதுக்கு ரொம்ப கோவப்படுறான். அதனால அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்யாம இந்த ஏகத்துவ கொள்கையின்பால் உங்களை நாங்கள் அழைக்கிறோம். இந்த இரண்டையும் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். நம்பர் 1 ஏகத்துவம் தௌஹீத், நம்பர் 2 தொழுகை. இதுக்கு அடுத்தபடியாக ஒவ்வொன்றுமே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.